திருச்சிற்றம்பலம். பிடியதனொரு உமை கொளமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளி நன்மிகு கொடை வடிவினர் பயில் வலி வலமுறையிறையே. திருச்சிற்றம்பலம். நேயர்கள் அனைவருக்கும் நமது 2025 ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். ரகசிய உண்மைகள் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதிலே ரொம்ப மகிழ்ச்சியாக உள்ளது. இந்த வரப்போகின்ற இந்த 2025 உங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு அற்புதமான ஆண்டாக வருஷமாக இருப்பதற்கு எல்லாம் வல்ல விநாயகப் பெருமானுடைய அருளும் மற்றும் அனைத்து தெய்வங்களுடைய அருளும் கிடைக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இந்த 2025 ஜனவரி மாதம் 1ஆம் நாள் 1ஆம் தேதி புதன்கிழமை அன்று வருகின்றது. அன்று பூராட நட்சத்திரத்திலே இந்த ஜனவரி 1ஆம் தேதி பிறக்கின்றது. சுக்கிரனுடைய நட்சத்திரமான பூராட நட்சத்திரம், அதன் மாதிரி புதனின் ஆளுகை உள்ள புதன்கிழமை அன்று கன்னி லக்னம், பிரதமை திதி. நம்மளுடைய பாரம்பரியப்படி தமிழ் வருஷம் என்று சொல்லப்படுகின்ற சித்திரை மாசத்திலிருந்து பங்குனி மாதம் மட்டும்தான் பஞ்சாங்கங்கள் வருகின்றது. அந்த பஞ்சாங்கப்படி தான் தமிழ் வருஷ பலன் நம்ம பொதுவாகவே சொல்லுவோம். ஆனால் கடந்த பல வருஷங்களாக ஆங்கில தேதி இங்கிலீஷ் வருஷங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதனால இந்த ஆங்கில புத்தாண்டு ஆங்கில வருட பலன் நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். இந்த 2025 முக்கியமாக 3 பெயர்ச்சிகள் நடக்க போகுது. திருக்கணித பஞ்சாங்கப்படி சனிப்பெயர்ச்சி வருகின்ற மார்ச் மாதம் 29ஆம் தேதி நடக்குது. ஆனால் வாக்கிய பஞ்சாங்கப்படி 2026 மார்ச்சில் தான் வருது. அதே மாதிரி திருக்கணித பஞ்சாங்கப்படி குரு பெயர்ச்சி, வியாழ பெயர்ச்சியும் ராகு கேது பெயர்ச்சியும் வருகிறது. ரெண்டுமே மே மாதம் வருகிறது. மே மாதம் வருகிறது. அதே மாதிரி வாக்கிய பஞ்சாங்கப்படி ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி ரெண்டுமே ஏப்ரல் மே மாசத்துல வருது. இப்படிப்பட்ட இந்த பெயர்ச்சிகள் இருக்கிறதுனால இந்த வருஷம் ரொம்ப ரொம்ப முக்கியமான வருஷம். எல்லா பெயர்ச்சிகளும் இருக்கிறதுனால ஒரு வருஷத்துல நம்ம இந்த கோச்சார கிரகங்களுடைய பலன்களை பொதுவாகவே நம்ம 100% எடுக்க முடியாது. உங்களுடைய சுய ஜாதகத்துல உள்ள கட்டங்கள், நடப்பு தசா, தசா புத்தி இவைகள் தான் உங்களுக்கு வந்து மேக்சிமம் அதிகப்படியான பலன்களை கொடுக்கும். சொல்லப்போனால் ஒரு 60% பலன் குறைஞ்சது இந்த சுய ஜாதகம். உங்களுடைய ஜாதகத்தில் என்ன தசா தசா புத்தி நடக்குதோ, மொத்தம் கிரகங்களுடைய இணைவுகள், பார்வைகள் இதை வச்சு தான் இருக்குது. இந்த பேலன்ஸ் 40%, 40% தான் இந்த கோச்சார கிரகங்கள், சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, மாதாந்திர கிரகங்கள், அப்புறம் நாள் கிரகங்கள், இந்த மாதிரி கிரகங்களுடைய பலன் வந்து 40% தான் உங்களுக்கு வரும். இந்த வருஷம் பார்த்தோம்னா ஒரு கலவையான வருஷமாக இருக்கும். பொதுவாகவே வந்து பொருளாதார வளர்ச்சி ஓரளவுக்கு இருக்கும் எல்லா நாடுகள்லையும். சில நாடுகளில் அரசியல் குழப்பங்கள், அரசு அரசாங்க மாற்றங்கள் இருக்கும். குறிப்பாக ஐரோப்பா நாடுகளில் அரசியல் குழப்பங்கள், அரசியல் மாற்றங்கள் எல்லாம் இருக்கும். மற்ற நாடுகளில் சில நாடுகள்லையும் இருக்கும். புது கட்சிகள் உருவாகும். சில கட்சிகளுடைய செல்வாக்கு குறையும், சில தலைவர்களுடைய செல்வாக்கு குறையும், சில தலைவர்கள் திடீர்னு அவர்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். விவசாயத்துக்கு சில பிரச்சனைகள் விவசாயிகளுக்கெல்லாம் வரும். காலநிலை மாற்றத்தால் ஏற்கனவே நிறைய இயற்கை அனர்த்தங்கள், பேரிடர்கள்லாம் நடந்துட்டுருக்கு. இந்த வருஷம் அந்த இயற்கை பேரிடர்கள் இதெல்லாமே இருக்கும். இந்த பேரிடர்கள், இயற்கை அனர்த்தங்கள்ங்கிறது நமக்கு புதுசு கிடையாது, பல வருஷங்களாக நடந்துட்டு தான் இருக்குது. சில வருஷங்களில் கூட இருக்கும், சில வருஷங்களில் குறைவாக இருக்கும். சாமானிய மக்களுக்கு இருக்கின்ற விலைவாசி பிரச்சனை நிச்சயமாக தொடரும். எல்லா நாட்டிலையுமே இன்னைக்கு விலைவாசிங்கிறது ஒரு பெரிய பிரச்சனை, அது தொடர்ந்து தான் இருக்கும். இப்போவுமே எந்த காலத்துலேயும் விலைவாசி குறைஞ்சுங்கிற இதே கிடையாது. அதனால் விலைவாசி உயர்வு இருக்கும். பெட்ரோல், டீசல், இந்த மாதிரி ஆயில் சம்மந்தப்பட்ட மற்றும் எண்ணெய்கள் அதோட விலைவாசியெல்லாம் உயர்ந்து தான் போகும். அதே மாதிரி டெக்னாலஜி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். இன்றைக்கி டெக்னாலஜி வந்து சீப்பாயிடுது. ஆனால் வந்து ஒரு சாப்பாடு எடுத்திங்கன்னா சாப்பாடு, உணவுப் பொருட்கள் விலை கூடிட்டது. இந்த மாதிரியான ஒரு நிலைமை தான் தொடரும். தொழில் வியாபாரத்திலே பொதுவாக வந்து இந்த வருஷம் மார்ச் மாதத்துலேருந்து மே மாதம் மட்டும் பொதுவாக எல்லாருமே கவனமாக இருக்க வேண்டிய நாள், கவனமாக இருக்க வேண்டிய காலப்பகுதின்னே சொல்லலாம். இந்த காலப்பகுதியில் 5 கிரகங்கள் சேர்க்கை இருக்குது. அதனால வந்து புதுவிதமான நோய்கள், அல்ல ஏற்கனவே இருக்கிற நோய்கள் வந்து வீரியம் கூடக்கூடிய காலமாக இருக்கும். அதே மாதிரி உலக யுத்தம், இல்லை நாடுகளுக்குடைய பிரச்சனை, பொருளாதாரத்திலே பின்னடைவு, அதே மாதிரி வேலையில்லா திண்டாட்டம், இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம், பணவீக்கம் கூடுறது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் மார்ச்லேருந்து மே மாதம் மட்டும் இருக்கிறதுனால பொதுவாக இந்த காலப்பகுதியில் எல்லாருமே கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலமாக இருக்கிறது. அடுத்தடுத்த வீடியோக்களில் ஒவ்வொரு ராசிக்கும் மேஷம் முதல் மீனம் வரை எல்லா ராசிக்கான பலன்களை பார்க்கலாம். அந்த வீடியோக்களில் நீங்கள் இந்த வருஷம் வழிபட வேண்டிய தெய்வங்கள், பரிகாரங்கள்லாம் சொல்லப்படும். அதே மாதிரி நீங்கள் இந்த வருஷம் போக வேண்டிய கோவில்கள், முக்கியமாக சில நாடுகளுக்கு போக வேண்டிய கோவில்கள் எல்லாம் இந்த வர்ற வீடியோக்களில் ஷார்ட்ஸ்ல எல்லாம் இருக்கும். பார்த்து பயனடையுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். எல்லோருக்கும் இந்த வருஷம் ஒரு நல்ல வருஷமாக இருக்க இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.